ஏலே, நான் அன்னைக்கே சொன்ன மாதிரி நீ கட்டுப்பாடோட இருந்திருந்தா நான் கண்டவன்ட்ட பேச வேண்டிய அவசியம் இல்ல.
ஆமாம்பா, அதுக்கு அவசியம் வந்தாச்சு. நீங்க எதையோ மனசுல வச்சுட்டு எங்களை பிரிக்க பாக்குறீங்க.
என்னல என்னையே ஏத்து பேசுறியா? தெரியும்ல, மானம் போய் வாழ்றதை விட மானத்தோட வாழணும்னு என் கூட பிறந்தவனு கூட பார்க்காம அவளை வெட்டி கொன்னவனும்.
கொன்னுடுங்கப்பா.
அந்த நிலைமை உனக்கு வரணுமா?
அவ இல்லாம நான் வாழ மாட்டேன்ப்பா.
ஏய், முறை தவறி போனவளை கட்டுறதை விட முறையா பொண்ணு கேட்டு கட்டுறதா முடிவு பண்ணிட்டேன். முடிவு பண்ணிக்க.
எது நல்ல முடிவுன்னு எனக்கு தெரியும்பா.
ஓ முடிவு எனக்குதுக்குடா. பக்கத்து ஒரு பண்ணையார் பொண்ணை பொண்ணு கேட்கறதா முடிவு பண்ணிட்டேன். வண்டி வந்தது மரியாதையாயிரு. முடியாதுன்னு மட்டும் சொன்ன நீ எனக்கு கொல்லி வைக்கிறத விட நானே உனக்கு கொல்லி வச்சிடுவேன்.
என்ன வேணுமோ செஞ்சுக்கோங்க.
போலே போ, நான் தாண்டா ஒன்ன பெத்தேன்.
சக்கரை, இனிமே நான் சும்மா இருக்கக்கூடாது. வண்டி எடுல.
துரை வாழ புரியல. துரை, உனக்கே காய்ச்சலா இருக்கு, அந்த போர்வை எடுத்து போத்திக்கல.
வாங்க சக்கரை, கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்தது மாதிரி நீங்களே வந்து நிக்கிறீங்களே.
உங்களுக்கு அருள் புரியணும்ல, அதுக்கு தான்.
ஏய், நீ வாய பத்தல.
அது எப்படி இருக்க முடியும்?
இருக்க முடியலன்னா இவனுக்கு பதில் சொல்லல.
சொல்லுடா, சொல்றா சொல்றா சொல்றா.
நிறுத்துடா.
ஏண்டா, ஏற்கனவே ஒரு பொண்ணை காதலிச்சு கல்யாணம் பண்ணி கையை விட்டுட்டேன். உன் மூஞ்சிக்கு இன்னொரு பொண்ணு கேக்குதா?
வேண்டாம் தான் சொன்னேன். எங்க அப்பா தான் என்ன சம்மதிக்க வச்சாரு.
எல்லா தோர இவனை அடிக்கி சம்மதிக்க வச்சுட்டா அடைக்கல புதுருக்காங்க, அடக்கி போயிடுவாங்க நினைச்சா. ஏ சுந்தரேசா, உண்மையை சொல்றா.
நான் காதலிச்சது உண்மைதான், கல்யாணம் பண்ணிக்கிட்டு தான் உண்மைதான். நான் காலேஜ் முடிச்சுட்டு ஊருக்கு வந்ததுக்கு அப்புறம் நான் அவளை பார்க்க வரும்போதெல்லாம் அவ கூட நீ தான்டா இருந்த. என் பொண்டாட்டி கூட இவன் ஏன் சுத்திட்டு இருக்கான்? இவனுக்கும் அவளுக்கும் என்ன உறவு?
ஆமா இருந்தேன், ஆனா நீ நினைக்கிற மாதிரி இல்ல.
நான் நினைக்கல துரை, இங்க இருக்கிறவங்க எல்லாம் அப்படிதான் நினைக்கிறாங்க.
ஏல, முடிவா என்னல சொல்ற?
அந்த பொண்ணை கட்டிக்க முடியாதுன்னு திட்டவட்டமா சொல்றான்.
இங்க பாரு, இப்படி குண்டக்கா மண்டக்கான்னு பேசிட்டு இருந்தா இதுக்கு முடிவே வராது. அப்புறம் நான் முடிவு பண்ணா நல்லா இருக்காது சொல்லிட்டேன்.
இங்க பாருங்க, எங்க நட்பு தூய்மையானது. நீங்க நம்பலன்னா என் உயிரை விடுறதை தவிர வேற வழியே இல்லை. நீங்க சேர்ந்து வாழ நான் தடையா இருப்பேன்னு நினைச்சா என்னால உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராதுங்க. நான் வரேன்.
ஏல துரை,
ஐயோ, யாரோ ஓடி வாங்களே. யாரும் இல்லையா? யாரோ ஓடி வாங்க.
யாரோ வாங்கல, யாரும் இல்லையா? நம்ம மல்லி குளத்துல குதிச்சுட்டா.
இதை பாருங்க மிஸ்டர் முத்துவேல், நான் சொல்ல போகிற விஷயத்தை கேட்டு நீங்கள் மனசை தளர விடக்கூடாது.
சொல்லுங்க.
அவர் உயிருக்கு ஒன்றும் ஆபத்து இல்லை. ஆனால்
என்ன டாக்டர்?
அவரால் இனிமேல் பேச முடியாது. மூளையில் பலமாக அடிபட்டு இருக்கிறதுனால பழைய நினைவுகள் திரும்புகிற சக்தி போயிடுச்சு. இனிமே அவர் எப்போ பேச போறாருன்னு அவருக்கே தெரியாது. உருவத்தில் பெரிய ஆளாக இருந்தாலும் நடவடிக்கையில் குழந்தை மாதிரி தான் இருப்பார். இந்த மாதிரி கேஸில் 1000ல் ஒரு கேஸ் தான் குணமாகும். ஆண்டவன் புண்ணியத்தில் அது இவராகவும் இருக்கலாம். இனிமே அவரை பாதுகாக்க வேண்டியது உங்கள் பொறுப்பு தான்.
சரி doctor.
God bless you.
முத்தண்ண, துரை செத்துட்டா நினைச்சு மல்லி தற்கொலை பண்ணிட்டாலாம்.
என்னடா தற்கொலை பண்ணிக்கிட்டாளா?
ஆமாண்ணே.
அடி பாவி மவளே, இந்த ஆத்தால விட்டுட்டு போறதுக்கு உனக்கு எப்படி மனசு வந்துச்சு? உன்னை இந்த நிலைமைக்கு கொண்டாந்த அந்த டீச்சர் சிரிக்கிறான்.
ஆ வாங்க சக்கரை, உங்களை பார்க்கணும்னு நானே நினைச்சுக்கிட்டு இருந்தேன். உட்காருங்க.
சம்மதம் பேச வரல, சம்மதிக்க வைக்கலான்னு வந்து. எங்க அவன் புள்ள? புள்ளையா பெத்து வச்சிருக்க, செய்யறதை செஞ்சு போட்டு புள்ள பூச்சி மாதிரி உள்ள மறைஞ்சிருக்கான். வெளியே கூப்பிட அவன.
நல்லா இல்ல சக்கரை,
வாடா வெளியே. பேருதான் சக்கரை, வார்த்தையில இல்ல.
என்ன முடிச்சு போட வந்திருக்கியா?
போட்ட முடிச்சுக்கு முடிவு கேட்டு வந்திருக்கேன்.
ஏய், நீ யாரையா கேக்குறதுக்கு?
தலையிடுவேன். ஏலே, ஒன்னால ஒருத்தன் பைத்தியம் ஆயிட்டான், கிட்டத்தட்ட அவன் செத்த மாதிரி. ஆனா நீ இன்னும் வாழணும்னு புதுசா ஒரு பொண்ணை தேடிட்டு இருக்க. இது நல்லதால?
என்ன இருந்தாலும் நீ மூணாவது மனுஷன். இது என் குடும்ப விஷயம், இதுல தலையிடாம போயிடு.
போவே மாட்டேன். அன்னைக்கு பண்ணையார் வீட்டுல சம்மதம் பேச தேவைப்பட்ட இந்த சக்கரை இப்ப மூணாவது மனுஷன் ஆயிட்டேன். எங்க போனாலும் குடிக்கிறது ஒரே தண்ணி, ஆனா எடுக்கிற இடம் தான் வேற. அதை எங்க ஊர்ல எடுங்கன்னு சொல்ல வரேன்.
முடியாதுல, என்ன பண்ண முடியும்?
ஏய், என்னடா?
ஏய்
அழுத்தனா பொசுக்குன்னு போயிருவ. வீணா என்ன கொலகாரனாக்காத. யோசிச்சு முடிவு எடுத்துக்கோ. ஏலே, நான் ஒரு மாதிரியில
ஆ முடியாது, முடியவே முடியாது.
உனக்கு கொல்லி போட உன் பசங்க இருக்காங்க, எனக்கு கொல்லி போட எவனும் கிடையாது. வீணா உங்க எல்லாத்துக்கும் கொல்லி போட வச்சிடாதீங்க. சீக்கிரமா முடிவு எடுத்துக்கோ. எங்க தொலைஞ்சு போனானோ ஆளையே காணோம். வாயெல்லாம் நம நமன்னு இருக்கு. ஏலே வாழ, சீக்கிரமா ஊத்துல. ஏதோ கார் சத்தம் கேக்குது, என்னன்னு போய் பாரு போ.
சரிங்க ஐயா. நேற்று சண்டை போட்டோம்ல, அவங்க எல்லாரும் கார்ல கூட்டமா வர்றாங்கய்யா.
<laughs> நான் நினைச்சேல.
அட கொடுங்கய்யா, கொடுங்க.
இல்லை, நீங்களாம் அங்கே இருங்க.
இருங்கப்பா.
என்னை மன்னிச்சிடு சக்கரை. நல்லா யோசிச்சு பார்த்தேன், என் தப்ப நானே உணர்ந்துட்டேன். மணியக்காரர் பொண்ணு கேட்கலான்னு முடிவு பண்ணிட்டேன். வாங்க சக்கரை, மணியக்காரர் வீட்டுக்கு போவோம். டேய் சக்கரைட்ட மன்னிப்பு கேள்றேன்.
என்ன மன்னிச்சிருங்க.
இல்ல இல்ல இல்ல, இதெல்லாம் வேண்டாம்ல. இப்பதான் என் மனசு சந்தோஷமா இருக்கு. இதை முதலே யோசனை பண்ணியிருந்தா ஒரு நல்ல நண்பனை இழந்திருக்க மாட்டேன். சரி வாங்க போலாம்.
வணக்கம் சம்மந்தி.
வணக்கம்.
எங்க பழசையெல்லாம் மறக்காம என் கூட பேசாம இருந்துருவீங்கன்னு நினைச்சேன். உங்க பெருந்தன்மையை நீங்க காமிச்சிட்டீங்க.
பிள்ளைய பத்த நீங்களே இவ்வளவு தூரம் இறங்கி வரும்போது நான் மாறாம இருப்பேனா? உள்ள வாங்க சம்பந்தி.
ஆ,
பாலு, பாய் எடுத்து போடுப்பா.
வாங்க
உட்காருங்க சம்பந்தி.
உட்காருங்க. என் மனசுல உள்ளதை உங்ககிட்ட சொல்லிடுறேன். 30 வருஷத்தை பகைன்றமே, இது யாருக்காவது தெரியுமா? பாட்டங்காலத்துல வளர்ந்த பகை இது. இது எதுக்காக வந்ததுன்னே தெரியாது. தெரியாத பகையை மனசுல வச்சு வாழ்றதை விட தெரிஞ்ச உறவுகளோட சந்தோஷமா வாழணும்னு நினைக்கிறேன். என்ன சொல்றீங்க? எல்லாத்துக்குமே நம்ம சக்கரையோட நல்ல மனசுதான். பெரியவங்க நீங்க எதையுமே மனசுல வச்சுக்க கூடாது. இந்த சந்தோஷத்துக்கெல்லாம் நீதாம்மா முக்கிய காரணம். உன்னாலதான் இந்த ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர்ந்துருக்கு. இனிமே நம்ம குடும்பத்துல சந்தோஷம் மட்டும்தான் இருக்கணும். என்ன சக்கரை? நல்ல நேரம் போறதுக்குள்ள தட்டை மாத்திக்கலாமே.
ஓ, தாராளமா மாத்திக்கலாமே.
மாத்திக்கலாமா?
ரெண்டு குடும்பமும் ஒண்ணு சேர்ந்தாச்சு. இப்பத்தால எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
வாங்க சம்பந்தி, சாப்பிடலாம் வாங்க.
ஏய், அரிசி எடுக்காத, புறத்துல போடு போடு. இவ என்ன வாய் வயிறுமா மூட்டை முடிச்சோடு இங்க வரா? வா தாயி, உக்காரு. வேகாத வெயில்ல வந்திருக்க, குடிக்க எதுனா குடுக்கவா?
நல்லா இருக்கியா தாயி? தண்ணியாவது குடி.
வேணா அத்தா.
என்னாச்சு
நான் எதை அத்தா சொல்ல? அத்தா, நான் ஒண்ணு சொல்லுவேன், தப்பா எடுத்துக்காத.
சொல்லுத்தா.
எங்க ரெண்டு குடும்பமும் ஒன்னா சேரணுங்கிறதுக்காக எங்களை சேர்த்து வச்சுட்டு துறக்குன்னு இந்த நிலைமைக்கு ஆளாயிடுச்சு. அதை புரிஞ்சிக்காத எங்க வீட்டு ஆளுங்க புள்ள தாச்சின்னு கூட பார்க்காம என்ன வாய்க்கு வந்தபடி பேசிட்டானுங்க அத்தா.
அடப்பாவீங்களா, கட்டையில போறவனுங்க அப்படி எல்லாமா பேசினானுங்க?
எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு புள்ளைய பெத்துக்கிட்டு சந்தோஷமா இருக்கலாம்னு நினைச்சா பாழா போனவனுங்க பொறுக்க போற குழந்தையோட கை அவன மாதிரி இருக்கும், காலு இவன மாதிரி இருக்குன்னு ஒருத்தனுக்கு ஒருத்தன் வெட்டிக்கிட்டு பிரிஞ்சு போயிட்டானுங்க அத்தா.
ஏத்தா, உன் கழுத்துல தாலிய கட்டி வயித்துல புள்ளைய கொடுத்த அந்த எடுப்பட்ட பைய இது எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்துட்டு சும்மா வரந்தா?
பெத்தவங்க சந்தேகப்பட்டா எதையாவது சொல்லி சமாளிச்சிடலாம் அத்தா. ஆனா முந்தானையில படுத்து எழுந்த புருஷனே சந்தேகப்பட்டா எந்த பொண்ணால சந்தோஷமா வாழ முடியும் அத்தா?
ஒரு பொண்ணுக்கு பிறந்த வீடை விட புகுந்த வீடுதான் பெருமைன்னு சொல்லுவாங்க. உன் வாழ்க்கைக்கு அர்த்தமே இல்லாம போயிடுச்சே.
அன்னைக்கு ஆசை ஆசையே என் புருஷனை பார்க்கதான் தூர கண்ணு துணைக்கு கூட்டிட்டு போனேன். பாவம், தூர கண்ணுக்கு இந்த விஷயம் தெரியாத ஆத்தா.
என்ன சொல்ற? புரியுற மாதிரி சொல்லு.
அத ஒளிஞ்சிருந்து பார்த்த என் புருஷன் துரைக்கண்ணுக்கும் எனக்கும் தப்பான ஒருவருக்குன்னு முடிவு பண்ணிட்டான் ஆத்தா.
ஆத்தே,
அன்பா யார்கிட்ட பழகுனாலும் அது காதல் ஆயிடுமா? என்ன பொறுத்த வரைக்கும் துரைக்கண்ணு மேல எனக்கு அப்படி ஒரு எண்ணமே இல்லை.
நான் கூட உன்னை தப்பா நினைச்சிட்டேன். என்ன மன்னிச்சிடு தாயி. பொறக்க போற உன் குழந்தைக்காக என்ன முடிவு பண்ணிருக்க?
நான் ஒரு முடிவு பண்ணிட்டேன். அவனுக்கு முந்தான விரிச்ச காரணத்துக்காக நான் வாழ்க்கை பூரா கஷ்டப்படணுமா? தொட்டு தாலி கட்டின புருஷனே வீட்டை விட்டு வெளியே போன்னு கழுத்தை புடிச்சு வெளியே தள்ளிட்டான். அப்புறம் அவன் கட்ட தாலி மட்டும் எதுக்குன்னு கழட்டி வீசி எறிஞ்சிட்டு வந்துட்டான் அத்தா. நான் ஒரு முடிவு பண்ணிட்டேன். அவனுக்கு முந்தான விரிச்ச காரணத்துக்காக நான் வாழ்க்கை பூரா கஷ்டப்படணுமா? காலம் பூரா சிந்தனை மூக்கா இருக்க முடியுமா என்ன? எந்த காரணத்துக்காக இந்த ஊருக்காரனுங்க என்னையும் துரையும் தப்பா பேசினாங்களோ அவங்க கண் முன்னாடி நானும் துரையும் வாழ்ந்து காட்ட போறோம் அத்தா, உங்க சம்மதத்தோட. எனக்காக உயிரையே கொடுக்க துணிஞ்ச துரைக்கு என்னையே கொடுக்கலான்னு வந்துட்டேன் அத்தா. என்ன மன்னிச்சிருங்க, இதை தவிர எனக்கு வேற வழி தெரியல.